பகையாகி பங்கமாகி பட்டு இடைஞ்சலாகி தபழிக்கிற நிலைமடப்போம் உன்னை பார்த்தாவே விருப்ப நிக்கிறா விளையாடி பேசுறா உன்னை பார்த்தாவை வார்த்தையில பேசுறா வார்த்தையில குத்துறா நீயா நானான்னு போட்டி இருக்குது நீயா நானான்னு சண்டை சாடி இருக்குது எது எடுத்தாலும் சரியில்லை எது எடுத்தாலும் புரியல இடைஞ்சல கொடுக்குறாப்பா நான் இருக்க மாட்டேன் போயிருப்போம் போயிருப்போம் போயிருப்பது பல மனக்கு துன்பமும் துயரமும் ஆகுதுடப்பா ஆசைக்கு மனைவியப்பா அளவுக்கு பிள்ளைங்கடப்பா ஆனா எந்த காரியமும் நடக்கலாப்பா மனைவி பேர் என்னடாப்பா கிருத்திகா கிருத்திகா கேப்பார் பேச்சு கேப்பா ஊரார் பேச்சு கேட்கறா வீட்டுல இருக்கிறவங்க புத்தியே கேட்டுட்டு இருக்கிறா நீயா நானன் போட்டி போறா நீயா நானன் சண்டை இருக்கிறா வார்த்தையால கோளாறுனால பிரச்சனைய குடுப்பா இடைஞ்சலா பண்ணுவா இடைஞ்சல செய்வா ஆட்டம் கட்டுவா அலமருந்து நிப்பா பண்ணையத்தை கெடுப்பா பட்டிக்கு சோதனை பண்ணுவா துன்பத்துல நடக்கும் துயர்த்தல ஆகுமாடா நீ எது தொட்டாலும் பண்ண பொண்ணாகிற நேரத்துல நீக்க எல்லாமே அழிஞ்சு போய் நிறுத்திடா கடல்காரன் கழுத்துல கத்தி வச்சு குத்துற நிலைமை ஊரு விட்டு ஊரு வனவாசம் போயிடலாம இடம் விட்டு இடம் வனவாசம் போயிடலாமான்னு பாக்க பல மடங்கு இடைஞ்சல் ஆகி போச்சு பல மடங்கு தொந்தரவு உந்தர்வுல மாட்டிக்கிட்டா துன்பத்துல நிக்கிற ஆசைக்கு அலங்கோலம்பா அலங்கோலம் வார்த்தை அடப்பா பட்டிக்கு அடைஞ்சலப்பா பாவைக்கு கோளார் நடப்பா ஓரார் பேச்சு கேப்பா நானார் பேச்சு கே உன்ன பார்த்தா பிடிக்கலங்கிற பேச்சு ஒட்டது தொடங்கல வெச்சது விளச்சல வேற வார்த்தையில வார்த்தைகள்ல உன்னை விட்டு போற உன்னை விளாடுறன்னு சொல்லுவா அவளையே புத்தி மாத்திட்டாங்க சுடுகாட்டு சாம்பலும் சுடுகாட்டு மையும் சுடுகாட்டு கோளாரும் நடந்திருக்குறப்ப உன்னோட வீட்டுல பகையாகணும் பங்கமாகணும் பிரிஞ்சு போகணும் இடைஞ்சல் ஆகணும் செஞ்சிருக்கிறாங்க ஏழு ஊர் போலாமா பத்து ஊர் போலாமா பகையே எடுக்கலாமா பண்ணைத்த தொடலாமா ஆட்டம் கட்டுவா அது மருந்து விற்பான் உன்னையே நாசம் போடான்னு உன்னையே சொல்லுவான்

நீதான் கேட்ட வாய் தொடர்ந்து அந்த நீ இப்படி பண்ணுறையா பிடிக்கிறியா நீ சாமி எதுவும் எதுவும் கேட்டதே தான் கேட்டதே தப்பு தான் என்ன ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிற கேட்டேன் சாமி எதுக்குமே ஒத்து வரல எந்த காரியமும் சரி

யாரும் இல்லை சந்தேகம் பிடிக்கிறது தேவை சந்தேகம் தேவை இல்லாத ஒரு பொண்ணாட்டி மேலே அவமாடா எதுக்குடா நீ இப்படி பண்ற இல்லைம்மா அது மாத்திரை தின்னுக்கிட்டு ராவி பண்ணிச்சுமா அதனாலதான் நான் சந்தேகம் நான் கோதாமா ஆமா போத மாத்திரையை போட்டுக்கிட்டு ஆமா கோத மாத்திரை புள்ளைய கூட போடுறேங்கிறோம் ஆமா ஆமா அப்படி பண்ணதுனாலதான் அந்த பொண்ணாது கோத மாத்திரை போட்டு ஏமாச்சிட்டு ஏமாந்துட்டு போயிருந்தேன் ஏய் உலதான் கேட்கறேன் எந்த பொண்ணாது கோத மாத்திரை

இல்ல அது அப்ப இருந்தே இருந்திருக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த எனக்கு தெரியாத மறைச்சிட்டாங்க நானும் நாலு வருஷம் அதை காப்பாத்து நானும் மாத்திரை வெள்ள பேல இருக்கு அப்பா ஆமா ஆமா இந்த சின்ன பிளிக்கோடு சின்ன சின்னதாசம் எல்லாம் மாதிரி திங்கிதுமா கண்ட மாத்திரி திங்கிது போதைக்காக மாத்திரை திருட்டு தான் சரி பண்ண முடியலம்மா நானும் எங்க எங்கேயோ கூப்பிட்டு போனேன் ஹாஸ்பிட்டலே ஒரு மாசம் வச்சிருந்தேன் மீண்டும் மீண்டும் அதே தவறுக்கு தான் போகுது ஒரு பொண்ணு வாழ்க்கை எடுக்கிறத நான் எவ்வளவு பார்த்தேன் குழந்தை இருக்குதான் டார்ச்சர் பண்ணுது என்ன ரெண்டு நேரமும் வீட்லயும் இந்த பிரச்சனை இருக்கிறதுனால என்னால எதுவுமே பண்ண முடியல எதனால இப்படியாச்சுன்னு தெரியல அம்மாவை பார்க்க வந்தேன் இட விட்டு இடமாறிக்கோ சரிம்மா இட விட்டு இடமாறிக்கோ சரிம்மா அவங்க அம்மா வீட்டுக்கே நீயும் போயிரு

இது ஒரு பொண்டாடி குள்ளு கொடுக்க போ எதுவும் சொல்ல மாட்டா சரிங்களா அப்புறம் அவளை இங்க வரம்பா அப்புறமே பேசிக்கலாம் சரியா ஊத்தர விலை சொன்னது உண்மையா பையன் மக்களுக்கு உத்தரவு கொடுத்து பேசு பையன் என்ன ஒண்ணுங்க சொத்து பிரச்சனை